சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன கவலையோடு இருக்கிறாய்? எல்லாம் பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? எல்லாம் நான் பார்த்து கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டு இரு. துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முற்கள் இருந்தால் நானே உனக்கு முன்னதாக சென்று முன்னதாகவே அதை கலைத்து விடுவேன். உன் பாதையில் பூக்களை மாறி உன் கால்களுக்கு இதமாய் அளிக்குமாறு செய்வேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். மிருகமும் மனிதர்களும் இன்று பல சூழ்நிலைகளை ஒரே மாதிரி தான் செயல்படுகிறார்கள். கவலைப்படாதே, எதை நோக்கியும் அஞ்சாதே. தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி உன் பாதையை சுத்தமாக்குவேன். சாது மிரண்டா காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் இது வந்துவிட்டது. உனக்கான நேரம் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எப்பொழுது எல்லாம் உனக்கு தீர்க்க முடியாத துன்பங்களும் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களும் வருகின்றதோ அப்போதெல்லாம் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று சொல். ஆறுதலே கூறும் கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு அப்பா நிச்சயமாக ஒரு மருந்தாக இருப்பேன். உனக்கு துணை என்பது உன்னோடு நிற்பவர் அனைவரும் அல்ல. துணை என்றால் உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவர் எவரோ, உன்மேல் தவறு இருந்தாலும் உன்னை பிறரிடம் விட்டு கொடுக்காமல் உன்னிடம் இருப்பவர் எவரோ அவரே உனக்கு உண்மையான துணை ஆவாரே. உனக்கு கூடிய விரைவில் அடையாளம் காட்டுவேன். பற்றிக்கொள். அவரின் துணையோடு உன் காலம் முழுவதையும் சந்தோஷமாக கழித்து விடுவாய். அதற்கு அப்பா என்றும் துணையாக இருப்பேன். அப்பா நான் இருக்கிறேன், அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சாய்ராம். நன்றி.